திண்டுக்கல் அருகே முன்விரோதம் காரணமாக பெரியப்பா மீது சரமாரியாக தாக்குதல். தம்பி மகன்கள் உட்பட நான்கு பேர் கைது செய்து சிறையில் அடைப்பு. திண்டுக்கல் நல்லாம்பட்டியை சேர்ந்த பெரியசாமி மகன் நாகராஜ், இவர் கூலி தொழிலாளி. இவரது தம்பி முருகேசன். இருவருக்கும் சொத்து பிரச்சனை காரணமாக ஏற்பட்ட முன் விரோதத்தில் கண்ணார்பட்டியை சேர்ந்த கண்ணன் மகன் யுவராஜ், வயது முப்பத்தி ரெண்டு, நல்லாம்பட்டியை சேர்ந்த முருகேசன் மகன் அண்ணன் தாமோதரன், தம்பி ராஜ், பிள்ளம்மநாயக்கன்பட்டியை சேர்ந்த ராஜா மகன் மணிகண்டன் ஆகிய நான்கு பேரும் அத்துமீறி வீட்டிற்குள் புகுந்து அசிங்கமாக பேசி சராமாரியாக நாகராஜை தாக்கினர். இதில் நாகராஜ் படுகாயம் அடைந்தார். தகவல் அறிந்த திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணவேணி மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று நாகராஜை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தாலுகா போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட யுவராஜ், தாமோதரன், ராஜ், மணிகண்டன் ஆகிய நான்கு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.